அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னடா தென்னை மரத்தை காமிக்கிறோன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி நம்ம தென்னை மரத்தில் இருக்க எல்லா தேங்காயும் அறுக்கிறோம். அப்படியே மரத்தையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணுறோம். ஸோ எல்லாத்தையும் பண்ணி அவ்வளோ காயை அறுத்து என்னம்மா பண்ண போகிற அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தேங்காய் எண்ணெய் தான் ஆட போகிறோம். ஸோ தேங்காயெல்லாம் அறுத்து எல்லாத்தையும் உரித்து உடச்சி அதை நோண்டி எடுத்து காய வைக்கிற ப்ராசஸ் தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். ஸோ காயெல்லாம் அறுத்தாச்சு, இப்போ உரித்து எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இதையெல்லாம் நம்ம உடைச்சதில் நமக்கு இவ்வளோ தண்ணி வந்திருக்கு. ஸோ இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி குடிச்சிக்கலாம். அந்த தேங்காய் ஓட்டிலேருந்து தேங்காயை நோண்டி எடுத்து இப்படி துண்டு துண்டாக அரிஞ்சோம்னா நல்லா சீக்கிரமாக நமக்கு காஞ்சி வரும். ஒரு 3 நாள் இல்லை 4 நாளில் காஞ்சிரும். ஸோ இப்போ அரிஞ்சு எடுத்துக்கிட்டாச்சு, நம்ம போய் காய வைக்கலாம். எல்லாத்தையும் அழகாக காய வச்சா காக்கா வந்து மூக்கில் குத்தி குத்தி தூக்கிட்டு போகுது. என்னடா பண்ணுறதுன்னு ஒரு ஷாலை கொண்டு வந்து போட்டு மூடியாச்சு. ஸோ இப்போ ஒரு 2லேருந்து 3 நாள் காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு தேங்காய் ரெடி. நாமளும் செக்குக்கு போய் ஆட்டின்னு வரத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. வாங்க பார்க்கலாம். அந்த செக்கு ஆட்டுற மிஷினில் நம்ம தேங்காயை கொட்டியாச்சு. இப்போ அரைக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கீழே எண்ணெய் கசஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எண்ணெயெல்லாம் கீழே அந்த டின்னில் கலெக்ட் பண்ணிடுறாங்க. மேலே நமக்கு தேங்காய் நல்லா அரைஞ்சி வருது. அந்த அரைஞ்ச சக்கையெல்லாம் புண்ணாக்கா நமக்கு எடுத்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றுத்தில் எள், இன்னொன்றுத்தில் வேர்க்கடலை, இப்படி லைனாக 3 செக்குலேயும் 3 ஐட்டம் ஓடிட்டுருக்கு. ஸோ நம்மளோடது நல்லா அரைஞ்சிடுச்சு. இப்போ பாருங்கள், தேங்காயெல்லாம் மசிஞ்சு எண்ணெய்லாம் வெளியே வந்து அது வந்து புண்ணாக்கா வந்திருக்கு. ஸோ நம்ம இந்த எண்ணெயை இந்த தூக்கில் வாங்கிக்கலாம். அவங்களே 2 ஃபில்டர் போட்டு ஃபில்டர் பண்ணி கொடுத்துட்றாங்க. புண்ணாக்கை நம்ம இந்த கவரில் வாங்கிக்கலாம். புண்ணாக்கை வந்து நம்ம மாட்டுக்கு தான் கொடுக்க முடியும். ஸோ எண்ணெயை கொண்டு போய் என்ன பண்ணுறோன்றதை வரக்கூடிய வீடியோஸில் நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி தான் நாங்கள் தேங்காய் எண்ணெய் ஆட்டியிருக்கோம். ஓகே, ஃபஸ்ட் டைமாக நம்ம தேங்காய் எண்ணெயை ஆட்டி எடுத்தாச்சு. ஸோ இவ்வளோ எண்ணெய் கிடச்சிருக்கு. இதை வச்சு நாம் என்ன பண்ணுறோன்றதை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி. நலம் பெறுக, வளம் பெறுக.